الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إذا كانت الليلة النصف من شعبان فقوموا ليلها وصوموا يومها. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுடைய சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார் வழிவாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தப தாபிஈன்கள், சாலிஹீன்கள், ஷஹதாக்கள், நல்லடியார்கள் நம் அனைவர்கள் மீதும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியமும் சங்கையும் பொருந்திய அல்லாஹ் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளால் சிறப்பிற்குரிய ஷாபான் மாதத்தின் இரண்டாம் ஜும்ஆவை பெற்றிருக்கிற நாம், ஷாபான் மாதத்தின் இரண்டாம் வாரம் என்பது ஒரு மாபெரும் சிறப்புக்குரிய நாள் என்பதை நமக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸின் மூலம் தெளிவுபடுத்துகின்றார்கள். பெருமானார் சொல்லக்கூடிய அந்த செய்தியில், ஷாபான் மாதத்தின் பாதி இரவு 15ஆம் இரவு வந்துவிட்டால் அதன் இரவில் நின்று வணங்குங்கள், பகலில் நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக அந்த ஹதீஸில் பெருமானார் சொல்கின்றார். இந்த குறிப்பிட்டு ஒரு இரவை பெருமானார் நமக்கு முக்கியத்துவமாக சொல்லும் போது, அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் முதல் வானத்திற்கு வருகை தருவான் என்பது நமக்கு தெரியும். தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் முதல் வானத்திற்கு வருகை தரும் ரப்புல் ஆலமீன் சுபுஹுடைய பாங்குக்கு முன்னால் அர்ஷின் பக்கம் சென்று விடுவார். ஒரு சில நிமிடங்கள், நேரங்கள் தான். பெருமானார் சொல்லுகின்றார்கள், ஷாபான் மாதத்தின் 15ஆம் இரவில் அல்லாஹ் மகரிபுக்கு பாங்கு சொல்லப்பட்டால் முதல் வானத்திற்கு வருகை தருகிறான். சுபுஹுடைய நேரம் வரை முதல் மாதத்திலேயே அல்லாஹ் தங்கியிருக்கின்றான்.
தங்கியிருந்து அடியார்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், மன்னிப்பு வேண்டுமா, ரிசுக்கு வேண்டுமா, ஏதேனும் சோதனையிலிருந்து விடுதலை வேண்டுமா? இப்படியெல்லாம் அல்லாஹு தாலா அன்று இரவு முழுவதும் அடியார்களுக்காக வேண்டி முதல் வானத்திற்கு வருகை தருகிறான் என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷாபான் மாதத்திற்கே உண்டான ஒரு சிறந்த ஒரு சிறப்பாக நமக்கு சொல்லித் தருகின்றார். அல்லாஹ் அடியார்கள் மீது எந்த அளவுக்கு கருணை உடையவன், அல்லாஹ் அடியார்கள் மீது எந்த அளவுக்கு மன்னிப்பை விரும்புகிறான் என்பதற்கு இந்த ஷாபான் மாதத்தின் 15ஆம் இரவும் கூட ஒரு மிகச்சிறந்த சான்றாக இருக்கிறது. திருக்குர்ஆனில் பல இடங்களில் இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், வல்லாஹு கஃபூருர் ரஹீம், இன்னல்லாஹ கான கஃபூரர் ரஹீமா வகானல்லாஹு கஃபூரர் ரஹீமா, பல இடங்களில் அல்லாஹ் இந்த இரண்டு வார்த்தையை சேர்த்து பேசுவான். அல்லாஹ் கஃபூர் மன்னிப்பவன், ரஹீம் இரக்கமுள்ளவன். அல்லாஹ் யார்? அடியார்கள் மீது மன்னிப்பவன், இரக்கமுடையவன். இந்த இரண்டும் அல்லாஹ்வுடைய சிறந்த தன்மை என்ற இந்த செய்தியை அல்லாஹ் திருக்குர்ஆனிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுவான். மன்னிப்பும் இரக்க குணமும் சேர்ந்தாற் போல் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறார். எந்த அளவுக்கு அடியார்கள் மீது அல்லாஹ் கருணை உள்ளம் கொண்டவன், எந்த அளவுக்கு அடியார்கள் மன்னிக்க வேண்டும் என்று விருப்பமுடையவன் என்று பார்க்கும்போது அல்லாஹ் நமக்கென்று அதிகமான சலுகைகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றான். இந்த உலகத்தில் வாழும் காலத்தில் நாம் சைத்தானுடைய சூழ்ச்சி நம்மோடு இருந்து கொண்டிருக்கும் வேளையில் நாம் தவறுகள் செய்யும் போது, நாம் பாவங்கள் செய்யும் போது இது அனைத்தையும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். எல்லாவற்றையும் பார்க்கின்ற அல்லாஹ் நமக்கென்று பல வாய்ப்புகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார். சைத்தானோடு இணைந்து வாழக்கூடிய மனிதன் தவறு செய்வான் தான், பாவங்கள் செய்வான் தான். அவ்வப்போது அவனுக்கு ஞாபகம் ஊட்டப்படுகிறது. ஒரு தொழுகைக்கும் இன்னொரு தொழுகைக்கும் இடையில் செய்யக்கூடிய தவறுகள் அந்த வக்துடைய நேர தொழுகையின் போது அழிக்கப்படுகிறது. ஒரு மனிதன் பகலில் செய்யும் பாவம் அவன் இரவில் தௌபா செய்தால் மன்னிக்கப்படுகிறது. ஒரு மனிதன் இரவில் செய்கின்ற பாவம் காலையில் தௌபா செய்துவிட்டால் மன்னிக்கப்படுகிறது. இது எல்லா செய்தியும் நமக்கு தெரியும். காலையிலே செஞ்ச பாவத்துக்காக சாயங்காலம் தௌபா செஞ்சோமா கிடையாது. இரவில் செய்யும் தவறுகளுக்காக காலையில் இஸ்திக்பார் ஓதுனோமா தெரியாது. ஒவ்வொரு நாளும் நாம் வாய்ப்புகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம்.
இப்படி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஆண்டுக்கு ஒருமுறை ரமலான் என்ற மாதத்தை சிறப்பிற்குரிய மன்னிப்பிற்குரிய மாதமாக வழங்குகிறார். அதிலும் குறிப்பாக லைலத்துல் கத்ர் என்ற இரவை ஆக சிறந்த இரவாக வழங்கியிருக்கிறார். அதுபோல ஷாபான் மாதத்தின் 15ஆம் நாளும் அடியார்கள் மீது அல்லாஹ் கொண்டிருக்கின்ற அன்பை காட்டும், அடியார்கள் மீது அல்லாஹ் கொண்டிருக்கின்ற இரக்க குணத்தை காட்டும். அந்த அளவுக்கு அல்லாஹ் முதல் வானத்திற்கு வருகை தருகிறார். அல்லாஹ் எந்த அளவுக்கு இரக்க குணமுடையவன் என்றால், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் மக்கள் வருகின்றார்கள். வறுமை தலை தூக்கி ஆடுகிறது, நாட்டில் பஞ்சம் தலை தூக்கி ஆடுகிறது. மழை பெய்தால் மட்டும்தான் விவசாயம் செழிக்கும், நாட்டில் பஞ்சம் தீரும் என்ற சூழ்நிலைக்கு மக்கள் வரும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேடி வந்தார்கள். மூசா நபியிடத்திலே சொன்னார்கள், அல்லாஹ்விடத்திலே மழைக்காக வேண்டி துஆ செய்யுங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டம் சுமார் 2 லட்சம் பேர் இருப்பாங்க. அந்த 2 லட்சம் நபர்களையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய மைதானத்திற்கு அழைத்து வருகின்றார்கள். எல்லா மக்களுக்கும் முன்னால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே இரு கரம் ஏந்தி துஆ செய்கின்றார்கள், மழை வரவில்லை. திரும்பவும் துஆ செய்கின்றார்கள், மழை வரவில்லை. திரும்பவும் துஆ செய்கின்றார்கள், மழை வரவே இல்லை. அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள், யா அல்லாஹ், நாங்கள் எல்லாம் சரியாகத்தானே செய்து கொண்டிருக்கிறோம், இன்னும் மழை வரவில்லையே, ஏதேனும் குறைபாடு இருக்கிறதா என்று கேட்டபோது அல்லாஹ் சொன்னான், மூசாவே, உங்கள் கூட்டத்திலே ஒரு மனிதன் இருக்கிறான். 40 வருடமாக பாவம் செய்து கொண்டிருந்த ஒரு மனிதன் இருக்கிறான். அவன் வெளியில போனா மழை பெய்யான்ட்டான். 40 வருஷம் அவன் பாவம் செஞ்சான். 40 வருஷமா பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்கான். என்ன பாவம் செஞ்சான்? அவனுக்கு வந்து கோல் சொல்ல புத்தி இருக்குதான், குறை சொல்லக்கூடிய புத்தி, பிற நபர்களை பற்றி இன்னொரு நபரிடத்திலே சொல்லக்கூடிய குறை சொல்தல் புத்தி. இதுதான் ஒரு முஃமினுடைய குறையை மறைக்க வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை, பெருமானாரின் வாக்குறுதி. ஒரு மூமின் என்ன தவறு செய்தாலும் அதை மறைக்க வேண்டுமே தவிர இன்னொரு நபரிடத்தில் போய் சொல்லக்கூடாது, அது பெரிய பாவம். இந்த ஒரு பாவம் தான் செய்த மனிதன் உங்கள் கூட்டத்திலே இருக்கிறான், அவன் வெளியே போனா மழை வரும்ட்டான் அல்லாஹ். கூட்டத்தை நோக்கி மூசா அலைஹிஸ்ஸலாம் பேசினார்கள். 40 ஆண்டு காலமாக பாவம் செய்கின்ற யாரோ ஒருவன் கூட்டத்தில் இருக்கின்றீர்கள், தயவு செய்து வெளியே போயிடுங்கள். நீங்க வெளியே போனாதான் மொத்த ஊருக்கும் மழை வரும், பஞ்சம் தீரும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அறிவிப்பு செய்த போது யாரும் வெளியே போகல. சொல்லி சொல்லி பார்க்குறாங்க, யாரும் வெளியே போகல.
இந்த செய்தியை கேட்ட அந்த மனிதன், 40 ஆண்டுகளாக பாவம் செய்த அந்த மனிதன், தன்னைத்தான் போக சொல்கின்றார்கள் என்று அந்த செய்தியை கேட்ட மனிதன் அப்படியே சிஜிதாவில் விழுந்து விட்டான். அல்லாஹ்விடத்திலே கண்ணீர் விட்டு பாவ மன்னிப்பு தேடுகிறான். சிறிது நேரத்தில் மழையும் பொழிந்து விட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கின்றார்கள், யாருமே வெளியே போகலையே, ஆனா மழை பெய்ஞ்சிருச்சு, யாருக்காக நான் மழையை நிறுத்தி வைத்தேன் அதே மனிதனுக்காக இப்போது மழையை நான் பொழிய வைத்து விட்டேன். அந்த மனிதன் என்னிடத்தில் தௌபா செய்து விட்டான், அவனை மன்னித்து விட்டேன் என்று அல்லாஹ் பெருமையோடு பேசினான். 40 ஆண்டுகள் பாவம் செய்திருந்தாலும் அந்த மனிதன் தௌபா செய்து விட்ட பிறகு அவனை உடனே மன்னித்து அல்லாஹ் உதவியையும் இறக்கி வைத்தான் என்று வரலாறு பேசுகிறார். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, அந்த அவன் யாருன்னு கொஞ்சம் காட்டுங்க, நானும் கொஞ்சம் பார்க்கிறேன். அல்லாஹ் சொன்னான், மூசாவே, 40 வருஷமா அவன் தப்பு செஞ்சுக்கிட்டு இருந்தான், அப்பவே நான் காமிச்சு கொடுக்கல, உங்க யாருக்கும் தெரியாது. இப்ப அவன் திருந்திட்டான், நான் அவனை காமிச்சு கொடுக்க முடியாதுன்ட்டான். அவன் பாவம் செய்த போதே உங்களுக்கு யார் என்று நான் தெரிவிக்கவில்லை. அவன் பாவத்திற்காக மன்னிப்பு தேடி தௌபா செய்து நல்லவனாகி விட்டான், நான் கண்டிப்பாக அவனை காட்டி கொடுக்க மாட்டேன் என்று அல்லாஹ் 40 ஆண்டு காலம் பாவம் செய்திருந்தாலும் அடியார்களை வெளியே தெரியாமல் ரகசியமாக பாதுகாத்து தான் வைத்திருக்கிறான். நாம செய்யற தவறு வெளியே தெரியாத வரைக்கும் தான் நாம நல்லவன். இதான உண்மை. இன்னைக்கு நாம செய்யற தவறு வெளியே தெரியாத வரைக்கும் தான் நாம நல்லவன். நாம் செய்கின்ற எல்லா தவறுகளையும் உற்று கவனிக்கின்ற அல்லாஹ் இன்று வரை நம்மை நல்லவனாக உலகிற்கு காட்டுகிறான் என்று சொன்னால் நமக்கு வாய்ப்பு வழங்குகிறான். நீ திருந்தி விடு, தௌபா செய்து விடு, இஸ்திக்பார் ஓதிவிடு, உன்னை காட்டி கொடுக்க மாட்டேன். இது அல்லாஹ் வழங்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா அம்மா வீட்டிலே தங்கியிருந்தார்கள். நடுநிசி இரவில் பெருமானாரை படுக்கையில் காணவில்லை. பதறி சென்றவர்களாக வீட்டை விட்டு வெளியே வந்து பார்த்தபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஜன்னத்துல் பகைய சஹாபாக்கள் எல்லாம் அங்கத்தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மஸ்ஜித் நபியுடைய கபரஸ்தானிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருகரம் ஏந்தி ஒரு நீண்ட துஆவை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நடுநிசி ராத்திரி 12 மணி இருக்கும்.
பதறி அடித்து வந்த ஆயிஷா அம்மாவை பார்த்து பெருமானார் பேசுகின்றார்கள், ஆயிஷாவே, அல்லாஹுவும் அல்லாஹுடைய ரசூலும் உமக்கு அநியாயம் செய்து விடுவார்கள் என்று அஞ்சுகிறாயா என்று கேட்டார்கள். யா ரசூல் அல்லாஹ், அப்படியெல்லாம் நினைக்கவில்லை, திடீரென்று தங்களை காணவில்லை என்று தான் தேடி வந்தேன். பெருமானார் பேசினார்கள். இந்த இரவில் ஆயிஷா அம்மா அவர்கள் சொல்கின்றார்கள், அந்த இரவு ஷாபான் மாதத்தின் 15ஆம் இரவு. இந்த இரவில் அரபு கோத்திரத்தில் உயர்ந்த ஜாதியைச் சேர்ந்த ஒரு ஆடு இருக்கிறார். அந்த ஆட்டின் முடிகள் ஏராளமாக இருக்கும். அந்த ஆட்டிற்கு இருக்கக்கூடிய முடிகளை போன்று வேறு இந்த ஆட்டிற்கும் கிடையாது. அந்த ஆட்டின் முடியின் எண்ணிக்கை அளவு இந்த இரவில் அல்லாஹ் அடியார்களுக்கு மன்னிப்பை வழங்குகிறான் என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபான் மாதம் 15ஆம் இரவிற்கு உண்டான சிறப்பு என்பதை அங்கே நமக்கு தெளிவாக சுட்டி காட்டுகின்றார். அந்த ஒரு இரவில் தான் பெருமானார் நீங்கள் இரவில் வணங்க வேண்டும், பகலில் நோன்பிருக்க வேண்டும் என்று சொன்னதற்கு முக்கியமான காரணம் இதுவும் கூட. அந்த வரிசையிலே வரக்கூடிய இந்த ஷாபான் மாதத்தின் அமல்களில் மிக முக்கியமான அமல் பிறை 15 இரவில் நின்று வணங்குவதும் பகலில் நோன்பிருப்பதும் சிறப்பிற்குரிய அமலாக இருக்கிறது. ரமலானுக்கு முன்பாக, ரமலான் வருவதற்கு முன்பாக ஷாபான் மாதத்தில் அதிகமான நாட்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் நின்று வணங்கினார்கள், பகலில் நோன்பிருந்தார்கள் என்ற செய்தியும் நாம் விளங்கி இருக்கின்றோம். சஹாபாக்களிடம் கேட்டார், யா ரசூலல்லாஹ், மற்ற மாதங்களை விட ஷாபான் மாதத்திற்கு நீங்கள் கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்க காரணம் என்ன? பெருமானார் பேசினார்கள், நாம் செய்த ஒரு ஆண்டின் அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே ஷாபான் மாதத்தில் தான் உயர்த்தப்படுகிறது. கடந்த ஒரு ஆண்டின் நாம் செய்த நற்செயல்கள் ஷாபான் மாதத்தில் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுகிறது. அப்போ என்னுடைய அமல் அல்லாஹ்விடத்தில் சேரும் போது நான் நோன்பாளியாக இருக்க வேண்டும் என ஆசைப்படுகிறேன். ஷாபான் மாதத்தில் நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படும் போது அன்று நாம் நோன்பாளியாக இருக்கும் பட்சத்தில் நம்முடைய நற்செயல்கள் அனைத்தும் ஏற்கப்படும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதனால் தான் ஷாபான் மாதத்தில் அதிகமாக நான் நோன்பு வைக்கிறேன், நீங்களும் ஷாபான் மாதத்தில் ஒன்றோ அல்லது இரண்டு நோன்போ வைக்காமல் ரமலானுக்குள்ளே வராதீர்கள் என்றார். ரமலானுக்கு முன்பாக ஒரு நாள் அல்லது 2 நாள் நோன்பு வைத்துவிட்டு ரமலானுக்குள்ளே வாருங்கள் என்று சொன்னார்களே, அந்த அமலையும் கடைபிடிப்போம். மேலும் இதுவரை சொன்னதையும் கேட்டதின்படியும் அமல் செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.